அனைவருக்கும் வணக்கம். THIVARAKA VIEW என்னுடைய சேனல்ல முதலாவதாக ஒரு டேலண்டான இசைத்திறன்ல சாதிக்க துடிக்கிற ஒரு இளைஞன் உலக சாதனை படைக்க போகிறாரா? எப்படி அவர் மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் வந்தது, என்னென்ன பொருட்களை, கழிவு பொருட்களை, முக்கியமா அந்த கழிவு பொருட்கள், கிளாஸ், அதை விட கெசட், சிரட்டை இப்படி சொல்லி அதுல எல்லாமே மியூசிக் திறனை வெளிப்படுத்தி கொண்டு வரார். அவரைத்தான் இன்றைக்கு நாங்க சந்திக்க போறோம். அவருடைய அறிமுகத்தை தெரிஞ்சு கொள்ளலாம்.
பேர் கிரியன்.
ஓகே,
நான் படித்தது புட்டளை மகாவித்தியாலயத்தில் 7 மட்டும் படித்தேன். நான்
புட்டளை அதெங்க இருக்கு?
பருத்துறை புட்டளை மகா பக்கத்தில்.
பருத்துறை. சாரி, இப்ப ஒரு வித்தியாசமான வேற இருந்துச்சு.
ஃபேமஸ் இல்லை, இப்போதான் பள்ளிக்கூடம் கொஞ்சம் ஃபேமஸாக வருது.
ஓகே ஓகே, சரி சரி.
7 லெவல் மட்டும் படித்தேன். எனக்கு வந்து மியூசிக் வந்து நான் படிக்கலை, மியூசிக் வந்து தெரியாது.
படிக்கலை.
சேர்ச்சில் கொஞ்சம் கீபோர்ட் ப்ளே பண்ணுறேன், அதுலேருந்து வந்த பிளஸிங் இப்போ அதுலேருந்து வந்தபடியாக இப்போ நான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே.
ஓகே, இது இப்ப நீங்க இந்த எப்படி மியூசிக் கிளாஸ் இதுல எல்லாம் வச்சு செய்யறீங்க தானே?
ஓ
இப்ப உங்களுக்கு இப்ப இந்த சைலண்டா இருக்கணும், வீட்டுல எல்லாம் சப்போர்ட் இருக்கா? சத்தம் போட்டு இருப்பாங்க தானே? இல்ல ஓகேயா இருக்கா?
இல்லை, நானும் இந்த விட்டு ஓகே, நான் தனியாக தான் இருக்கிறது, தனியாக இருந்து எல்லாம் செய்யறது பிரச்சனை இல்லை.
ஓகே
இடக்கிற கொஞ்சம் சத்தங்களும் வரும், கொஞ்சம் அப்படி செய்கிறதான் பார்த்து செய்கிறது.
ஓகே. நீங்க இப்ப இந்த இதுல வந்து சாதிக்கணும்னு இல்ல இன்னொரு ஆர்வத்துல வந்திருப்பீங்க.
ஓ
இந்த கிளாஸுகள், பேப்பர் இப்படி எல்லாம் ரப்பர் பேண்ட்ல முக்கியமா நிறைய மியூசிக் செய்யறீங்க.
ஆ ஆ அதாவது வந்து கேட்குறீங்க ஏன் இப்படி செய்கிற, இதுக்கு பதிலாக
ஓ, என்ன ஒரு உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது இதை பார்த்து? என்ன மாதிரி?
ஒரு யூடியூபர் தான், ஸ்ரீலங்கா யூடியூபர், அவரை பார்த்தான் தொடங்கினான்.
ஓகே,
அவர் வந்து இந்த போட்டில் காப்போத்தல் இருக்கு தானே, அதில் வந்து தண்ணி விட்டு செய்தவர்.
ஓமோ,
அப்போ அதை பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு நானும் செய்யணும் கொண்டு. அப்போ இதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு.
ஓகே ஓகே, சொல்லுங்க.
கதையை வந்து சொல்லட்டும்.
அதுக்கு முதல் இந்த சில வீடியோ பாக்குறாங்க, இதெல்லாம் அந்த ஃபேக் கண்டு நினைக்கணும் இல்ல, பொய் அண்டு சும்மா ஏதோ வேற மியூசிக்கை போட்டுட்டு நீங்க சும்மா தட்டி கொண்டு இருக்கிற நினைக்கணும் இல்ல, அதை பற்றி நினைக்கிறீங்க?
ஓ நிறைய பேர் நிறைய பேர் வந்து அவையில் வந்து பொய்ன்னு சொல்றதை நான் வந்து பிள்ளைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்,
ஏன்னா என்னாலே சில விஷயம் நம்பலாம் கிடக்கு. அப்ப உங்களுக்கு கூட டவுட்டா இருந்திருக்கலாம்.
ஓகே ஓகே. ஓ,
அப்ப அது வந்து அவையின் ஒப்பீனியன் தானே, அவையில் வந்து எப்படி போட்டாலும் அது பிரச்சனை இல்லை.
எனக்கே இதை பார்க்க வித்தியாசமா தான் இருக்கு. இப்ப நீங்க வாசிக்கும் போது தெரியும் என்ன, பார்த்ததே இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் நானே இதை காண்றது.
ஓ
இந்த திறமையை பார்த்தாரும் பாராட்டி இருக்கிறாங்களா?
பாராட்டின இல்லை, ஃபேக்குன்னு சொன்னதான் நிறைய பேர். பாராட்டினது இப்ப இன்டர்வியூ கொடுத்து வெளியில தெரிய வரைக்கும் கொஞ்சம் பேருக்கு தெரிய வந்து போன இடத்துல கதைக்கணும்
ஓகே, வீடியோல பாக்குறது நம்பியா தானே, நேரா பார்த்தா தான் உண்மையிலே தெரியும் என்ன இது உண்மையா பொய்யான்னு சொல்லி.
நம்பல.
ஸ்பேஸ் எல்லாம் அது கரெக்டா வைக்கணுமா? அப்படி இல்லையா?
சாவிட்ட சைஸ், சாவியின் சைஸை பொறுத்து டோனுகள் எல்லாம் வேறுபடும்.
சைஸ். Okay okay.
இப்போ அதுல இருந்தா டோன் எடுக்கிறது.
நாங்க சும்மா கீழே எடுத்து தட்டுறதுக்குமே நிறைய டிஃபரெண்ட் இருக்கு.
டிஃப்ரெண்ட் தெரியுதானே? இருக்கு இருக்கு இருக்கு. சும்மா கீழே வச்சு தட்டினா சவுண்ட் வரும், இதுல வச்சு தட்ட கொஞ்சம் வித்தியாசமான சவுண்ட் வரும்.
வித்தியாசமா இருக்கு.
மற்றது என்ன, இந்த சாவி இருக்குதானே, சாவியில வந்து இப்போ 4 சாவி தான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓ,
இப்போ நீங்க எல்லாரும் கேட்கலாமே, இதோ ப்ளே பண்ண தெரியுமாட்டு. 4 சாவிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ப்ளே பண்ணலாம். இல்லாட்டி நிறைய சாவி வேண்டோன்னு டைம் எல்லாம் கிடக்கு. என்னடா நான் இந்த கடையில போய் வந்து நிறைய சாவியை வந்து எடுத்து ஒரு வீடியோ மாதிரி செய்து போட்டேன்.
கப்ல இப்ப நீங்க வாசிச்சு காட்டுனீங்க தானே, இது அந்த தண்ணி எல்லாம் விட்டுருக்கீங்க, அது என்ன மாதிரி? கலர் கலர் மாதிரி எல்லாம் இருக்கு, கலர் தண்ணி.
அது சும்மா மடிவு வந்து கலரிங் போட்டு வச்சுக்கிறேன், கோழி சாயம். இப்போ வந்து என்னண்டு கேட்குறீங்களோ இப்போ சவுண்ட் வந்து
ஓ, இது என்னென்ன சத்தம் வருது? தண்ணியை விட்டுட்டு நீங்க தட்டுறீங்க. என்னண்டு அந்த தண்ணியும் சிலதுக்குள்ள கூட குறைவா விட்டுருக்கீங்கல்லோ, அதுலயா?
அதெல்லாம் விஷயம் இருக்கு.
ஓகே.
தண்ணியை வந்து கூட்டி குறைக்கிறதெல்லாம் விஷயம் இருக்கு. இப்போ வந்து இது ஒரு சவுண்டு, சவுண்டு ஏறுதானே.
ஓ,
இப்போ அதுல வந்து கண்டுபிடிக்கிறது. இப்போ வந்து என்னன்னா, பாட்டு வந்து கண்டுபிடிக்க போறேன்னா முதல் ஒரு கப் எடுப்பேன். முதலாவது பிச்சை வந்து கண்டுபிடிச்சேன்டா மற்றதெல்லாம் ஈஸி. எனக்கு இப்போ இதை டோன் பண்றதுக்கு சரியா ஒரு நிமிஷம் காணும்.
உங்களுக்கு அனுபவம் தானே, நிறைய பிராக்டிஸ் பண்ணி பண்ணி.
ஓ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் எத்தனை 6 கப் இருக்குண்டா ஒரு 2 நிமிஷம் வேணும். முதலாவது கப்பை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதை கண்டுபிடிச்சேன்டா அங்காலெல்லாம் ஈஸி. அப்படித்தான் எல்லாம் செய்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு வீட்டுல சப்போர்ட் இருக்கா இல்ல ஏன் இது ஒரு இதால என்ன ஜூஸ் அப்படி அப்படி ஏதாச்சும் வீட்டை சொல்லி இருக்கிறாங்களா ஏதாச்சும் எதிர்மாற?
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு ஏதாவது ஆசை என்னென்னா வந்து இப்போ நான் வந்து யூனிக்கா தெரியணும்ண்டு, யூனிக்கா தெரியணும்ன்றக்காண்டி வந்து இப்படி இதெல்லாம் செய்தேன் நான்.
ஓ, உண்மைதான்.
அப்போ வீட்டை வந்து பிரச்சனை இல்லை. அப்போ அம்மாக்கெல்லாம் அம்மாலாம் நல்ல சப்போர்ட்.
சப்போர்ட்.
அம்மா எதுனாலும் தம்பி செய்யன்னு சொல்லுவா. மற்ற இந்த லைட்டிங் கேமரா எல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அண்ணான் தான். இப்போ எனக்கு ஒரு வீடியோ செய்யணும்னா சரியான குவாலிட்டி இருக்கணும்.
ஓகே. ஓ,
குவாலிட்டி இல்லாட்டி லைட்டிங் அது இல்லாட்டி நான் வீடியோவே செய்ய மாட்டேன். அப்படி ஒரு கட்டத்துல இருந்தேன்னா இப்போ அண்ணா யூடியூப் செய்கிறான்.
ஓகே.
இப்போ அண்ணா யூடியூப் செய்யறால கேமரா லைட்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் செய்தேன்.
அப்ப ரப்பர் பேண்ட்ல ஒருக்கா ட்ரை பண்ணி பாப்போமா?
ஓகே, இப்போ நான் ரோவான் வந்து ப்ளே பண்ணி காட்ட போகிறேன். எனக்கு ஒரு பாட்டு ஒன்று நீங்கள் சொல்லணும்.
ஓகே,
பாட்டை சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி வாசிக்கிறேன், செட் பண்ணிட்டு வாசிக்கிறேன்.
சரி, ஓகே. விஜய் இந்த இன்னிசை பாடி வரும் அந்த பாட்டு வாசிப்பீங்களா?
ஓகே.
சரி, இப்போ அடுத்து என்னன்னா வந்து பென்சிலை வந்து உள்ள செருவாங்க. சொருகினா தான் வந்து என்ன பென்சில் இல்லாமலும் சவுண்டு வரும். ஆனால் என்ன அந்த திக்கா அந்த அந்த கிளியராக இருக்காது.
கிளியர்.
அதோட வந்து வந்து பாக்ஸ் வந்து எதனா ஈஞ்சி ஒன்று இருக்கும். இந்த ரவாண்டு தானே ஒரு ஈஞ்சி ஒன்று போய் வந்து டோன் அடிக்கடி மாறும்.
ஓ
பென்சிலை போட்டால் கொஞ்ச நேரம் நிற்கும், அவ்வளோ வேண்டி இல்லை, கொஞ்ச நேரம் நிற்கும்.
ஓகே.
என்ன ஒரு மெல்லிய சவுண்டு தான் வரும்.
ம்.
இப்போ வந்து நான் வந்து ரவாண்டுன்றது இதில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. நம்ம டோன் பண்ணாலும் கொஞ்சம் இறக்கப்படும். இந்த டோன் பண்ணி இப்போ நான் வீடியோ ஒன்று செய்கிறேன்றால் ஒரு 20-25 வீடியோ கிட்ட எடுப்பேன்.
ஓகே.
இப்போ ஒரு வீடியோவில் எல்லாம் சரி வராது. இப்போ செட் பண்ணி போட்டு வாசிப்பேன். ஒரு கொஞ்சம் இறக்கப்பட்டோன்னா எல்லாம் குழம்பு திரும்ப இருந்து திரும்ப செட் பண்ணணும்.
பொறுமை தான் முக்கியம் இதுக்கு.
திரும்ப செட் பண்ணி திரும்ப வாசிக்கணும். இப்போ வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம், என்ன சும்மா ஒரு இந்த வீடியோ ஒரு 15 செகண்ட் 10 செகண்ட் தான் இருக்கு.
ம்.
ஆனால் அதே வந்து சரியான கஷ்டப்பட்டான் செய்யுது. அப்படி பார்க்குங்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் தட்டி பாருங்க. சவுண்ட் வருதானே?
வருது.
ம் ம்
சும்மா டச் பண்ணவே நீங்க அந்த ப்ளே பண்ணின சவுண்ட் வருது.
ம் எல்லாம் எல்லாம் செய்யலாம். ஓகே, ரோவான் கொழுவலாம், பென்சில் எல்லாம் வைக்கலாம். ஓகே, பிரச்சனை அந்த டோன் பண்ணுறது கஷ்டம்.
டோன் பண்ணும்.
டோன் பண்ண தெரிஞ்சாலே எல்லாமே செய்யலாம், எல்லாமே செய்யலாம்.
எல்லாம் செய்யலாம்.
அவ்வளோ.
எத்தனை பொருள்ல ட்ரை பண்ணிருப்பீங்க கிட்டத்தட்ட?
எத்தனை கரண்டி, பைக் இருக்கு தானே, பைக்கு வந்து ரேஸ் பண்ணிக்க பிச் வந்து ஏறும்.
கரண்டி, பைக்கோ
அப்போ அதில் வந்து வாசிச்சு பார்த்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்தது. ஆனால் வந்து அதை வந்து நான் செய்ய போகிறதா இல்லை, செய்ய மாட்டேன்.
செய்ய கஷ்டம்.
ஏன்டா கஷ்டம், சரியான கஷ்டம். ரேஸ் பண்ணால் எனக்கு சரங்கெல்லாம் குளறு வலிக்குது.
ஓ,
அப்போ அதை விட்டுட்டேன்.
நீங்க இப்ப ஒவ்வொரு பொருளையும் செய்து பழகினதால உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குண்டூசி விழுந்தாலும் அதுலயும் அந்த டோன் தான் கண்டுபிடிப்பீங்க நீங்க.
ஓ அது ஓ நான் வந்து சைக்கிள் தான், racing Cycle, ரேசிங் சைக்கிள்ல பெல் வந்து டிங் டிங் வரும் தானே.
cycle. ஓ,
அப்ப என்ன அதுல வாசிக்க அந்த அதை அடிக்க தெரியும், ஆனா மற்றவங்க தெரியாது.
அதான் தெரியாது.
நான் சொல்லுவேன் மச்சானதுல இருந்து இந்த ஒரு டோன் ஒன்று வேற வேற இந்த பாட்டுன்னு சொன்னா அவங்களுக்கு விளங்காது, ஆனா எனக்கு தெரியும்.
ம், விளங்காது. தெரியும்.
ஸோ பிச்சையில கொஞ்சம் ஈஸியா கண்டுபிடிக்கிறேன்.
அந்த உங்களுக்கு வேற சேனல், அதாவது கொஞ்சம் இலங்கையில ஃபேமஸ் ஆனதோ இல்ல இந்தியாவிலேயோ உங்களை இன்டர்வியூ எடுத்துக்கிறாங்களா, கௌரவிச்சிருக்கிறாங்களா? இப்ப உங்களோட டேலண்ட்
இல்ல இன்டர்வியூ இல்ல, இது வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று அனுப்பியிருக்கேன் எனக்கு.
அனுப்பியிருக்கணுமா? ஓகே. வேர்ல்ட் ரெக்கார்ட் செய்யறதுக்கெல்லாம் இன்வைட் பண்ணிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, என்ன மாதிரி அதை பத்தி கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இது வந்து நான் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து போகாமல் நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது வந்து எல்லா சேனலும் ஆரம்பிச்சதே வந்து சில்வர் பிளே பட்டனு காண்டி தெரியும் நடக்குது.
சில்வர். ஓகே.
அதுக்காண்டி தான் எல்லா சேனலும் ஆரம்பிச்சேன். இதுவும் அதுக்கு தான் ஆரம்பிச்சேன். அதுக்குண்டே இருந்தேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு.
இன்ஸ்டாகிராமில் என்ன கான்டாக்ட் பண்ணாங்க.
இன்ஸ்டாகிராம்.
ஓ, இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணி தான் இது வந்து தந்தேன். மற்றது வந்து இதெல்லாம் வந்து நான் வீடியோவில் செய்கிறது வந்து நம்பையில் அவையல் நம்பியில் இப்போ என்ன கான்டாக்ட் பண்ணி இதெல்லாம் வந்து அது வந்து அப்புறம் சொல்கிற மாதிரி இதெல்லாம் வந்து லைவாக வந்து வீடியோ காலில் செய்து காட்டேன்.
ரியலா உங்களை நேர செய்ய பார்த்துட்டு
அதுக்கு பிறகு தான் எனக்கு இது அனுப்பி விட்டேன்.
வீடியோ
நான் இதோட வந்து ஒரு மெடலும் பெறேன்.
அனுப்பி விட்டேன்.
இப்போ அது வந்து இந்தியாவை தான் போடுவினோம். இப்போ இதெல்லாம் வந்து லைவாக ப்ளே பண்ணி காட்டி இப்போ வேற சொன்னேன் என்னன்னா நவம்பர் டிசம்பர் அப்படி அப்படி மட்டும் கூப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்.
அப்ப நீங்க இந்தியாவுக்கு போகணும். உண்மையிலேயே பெரிய சாதனை தான். ஆச்சரியமா இருக்கு. என்ன சாதாரணமா இந்த இப்படி கிளாஸ் பொருட்கள் எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு போயிருக்கிறீங்க. அதோட சில்வர் பட்டன் எல்லாம் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
உண்மையில
இப்போ அது கண்டிப்பாக இப்போ இது கிடைச்சிருக்காண்டா ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் தானே. என்ன
கொஞ்சம் கொஞ்சம் தானே, அந்த அளவுக்கு வராது, கொஞ்சம் கொஞ்சம்.
இவ்வளவே வாசிச்சிருக்கிறீங்களே. நார்மலா அந்த வயலின்ல எல்லாம் வாசிக்கிறவங்க தானே, நீங்க இதை சூஸ் பண்ணினீங்க?
இப்போ என்னண்டா நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. இப்போ நான் பதில் சொல்ல வேணா இருந்தேன்னா, இப்போ கிட்டார், வயலின், கீபோர்ட் ரெண்டு வாசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும். இப்போ இன்ஸ்டாகிராமோ டிக்டாக்கோ இதை எடுத்தீங்கன்னா கூட மியூசிக் வீடியோ ரிலேட்டட் நடிச்சிங்கன்னா வந்து அவங்கன்னா வேற இதெல்லாம் வராது. இப்போ நான் வந்து இப்போ அதில் வந்து இப்போ இதுக்கு பதிலாக நான் வயலினை வாசிச்சேனண்டா பெருசாக வந்து ரீச் ஆகாது. ஏன்னா வயலின் வாசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இப்படி இப்படி ஒன்று வந்து வித்தியாசமா வித்தியாசமா ஜோக்கா செய்தா எங்கன்னு பார்ப்பாங்க, அது வித்தியாசம்.
பாப்பாங்க.
அப்போ எனக்கு வந்து ஒரு 10ல 11ஆ போகக்கூடாது.
வித்தியாசம்.
அப்போ எனக்குண்டு ஒரு யூனிக்கா ஏதாவது ஒன்று வேணும்ன்றதுக்காண்டி தான் இப்போ கிட்டாருக்கு பதிலாக ரோ பேண்டு, பியானோவுக்கு பதிலாக கிளாஸ், வயலினுக்கு பதிலாக இது கிட்ட பேரே தெரியாது, அப்படி செய்து இருக்கு.
உண்மைதான். ஓகே, இப்ப நீங்க என்ன வாள்ல மியூசிக் செய்து காட்டுங்க. என்ன எப்படி வாசிக்கிறீங்கன்னு பாப்போம்.
ஓகே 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 ஓகே.
என்ன இதுக்குன்னு வாங்கினீங்களா இல்ல வீட்டுல இருந்ததை யூஸ் பண்ணீங்களா?
இதுக்கு வாங்கினான், வாங்கி 3 மாதத்துக்கு கூட தண்ணி பட்டு கரல் பிடிச்சி போட்டு.
வாங்கினீங்க.
சரி, இதை வாட்சி காட்டுறேன். ஓகே,
வாசிங்க பாப்போம்.
என்ன பாட்டு?
அந்த காதலா காதலா அந்த பாட்டு.
ரைட், கில்லி படத்துல இருந்து வாசினா. இப்போ வந்து இதுல சில நேரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கிற மாதிரி இருக்கலாம், அது எனக்கு தெரியல. இப்போ அதே மாதிரி தான் ஏன்னா வந்து கரோக்கி கேட்டா தான் எனக்கு வாசிக்கிற இலகுவா இருக்கும். இப்போ நீங்க ஒரு பாட்டு சொன்னா நான் வாசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இதே கஷ்டத்தின் மத்தியில கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சபடி ஒரு கொஞ்சம் வாசினா அவ்வளவு.
ஆனா இந்த வாளில வாசிக்கிறது வித்தியாசமா இருக்கு.
இல்ல வால்ல வந்து நான் வந்து வால்ல இந்த இது கப்புகள் அதுகள் கொஞ்சம் கஷ்டம். பால் வந்து கொஞ்சம் ஈஸி.
ம்.
பால் வந்து பிச்சு வந்து இருக்கு தானே, அடிக்கடி ஓடிக்கொண்டிருக்கு, கொஞ்சம் வாசிக்கிறது எனக்கு ஈஸி.
ம்.
இப்போ வந்து இது பழகுறதுண்டா கஷ்டம்.
கஷ்டம்.
வேற ஒருத்தன் வந்து பழகுறேன்டா நான் இதைத்தான் பழக்குவேன், சாவி அதுக்குன்னா கொஞ்சம் சொல்லி கொடுவேன்.
ம்.
ஆனா இது வந்து பிடிக்கிறது கஷ்டம்.
பழக்கலாம். கஷ்டம்.
இது பிடிக்கிற விதம் இது வந்து பாருங்க, சும்மா அப்படி வளைக்க கூடாது, கொஞ்சம் கேர்வ் அந்த அந்த எஸ் வடிவுல இருக்கும் இருந்தா தான் அந்த சவுண்ட் வரும்.
ம்.
சும்மா சவுண்ட் வராது, கொஞ்சம் கேர்வா கொஞ்சம் வளைச்சா தான் சவுண்ட் வரும்.
வராது. ம்.
பிடிக்கிறதுலயும் ஒரு வித்தியாசம் இருக்கு, இதுல இழுக்கிறதுலயும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அவளை வந்து கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
ஆனால் வாசிக்கலாம் விஷயம். நான் வாசிப்பேன், என்ன பாட்டுனாலும் வாசிப்பேன், கரோக்கி இருந்தா வாசிப்பேன். ஓகே.
ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த வாளில மற்ற மியூசிக்கை விட டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓ வாழ சத்தமே வித்தியாசமா இருக்கு.
அந்த வயலின் அது எல்லாமே கொஞ்சம் கேக்குது வெளியே, நல்லா இருக்கு.
கேக்குதா? ம்.
இலங்கையில உங்களை மாதிரி ஒரு ஆள் செய்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதை விட வேற யாக்கள் இருக்கிறாங்களா?
ஓ இல்ல இல்ல, அந்த அளவுக்கு இல்ல.
இல்ல
அவரை மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணி இருக்கிறாங்க, சில சில வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஆனா அந்த அளவுக்கு இல்லை.
பாத்துருக்கிறீங்க.
இப்போ குவாலிட்டியா செய்யறேன்னா நானும் அவர் தான். ஆனா அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்தா நான் ஆரம்பிச்சேன்.
இப்ப உங்களை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி யாராச்சும் உங்களுக்கு செய்து அனுப்பி இருக்கிறாங்களா?
நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் வந்து கேட்டிருக்கேன்.
கேட்டிருக்கேன்.
கேட்கறத முழுக்க தமிழாக்கள் இல்லை, எல்லாம் பங்காளி பங்காளி.
சிங்க பங் அங்க இந்தியா சைட்.
என்ன ஆடியன்ஸ் ஃபுல்லா இந்தியன் தான்.
ஓகே. இப்ப நீங்க எதிர்காலத்துல என்ன யோசிச்சு வச்சிருக்கிறீங்க? இதுகளை வச்சு ஏதாச்சும் வித்தியாசமா ட்ரை பண்ணி ஏதாச்சும் செய்யணும்னு ஒரு பிளான் இருக்குன்னு தானே?
பிளான் இருக்குன்றால் இப்போ சில்வர் பிளே பண்ணுக்காண்டி தானே எவ்வளோ தூரம் வந்தது.
ஓ,
இப்போ வேர்ல்டு ரெக்கார்ட் எல்லாம் கிடைச்சிருக்கிற வழியா இப்போ இந்தியாவில் வந்து என்னை கூப்பிட்டு கௌரவிக்க போயினோம்.
ஒரு
அதுக்கு அப்புறம் அங்கே போனால் தெரியும் தானே எங்களோட ஆட்களுக்கு வந்து ஏதாவது சான்ஸ் கொடுப்பாங்க, அந்த நம்பிக்கையில இருக்கிறேன்.
சான்ஸ் கிடைக்கும். பரவாயில்ல, உங்களுடைய முயற்சி எல்லாமே வித்தியாசமா புதுசா இருக்குது.
ம்
நீங்க இன்னும் இன்னும் நிறைய சாதிக்கணும். என்ன மியூசிக் துறையில, இது ஒரு மியூசிக் சம்பந்தப்பட்ட இதுதானே.
ம் ம்
என்ன மியூசிக் துறையில ஏதாச்சும் நீங்க புதுசா வித்தியாசமா சாதிக்கிறதுக்கு நானும் வாழ்த்து சொல்றேன்.
ஆமாம்மா. ம்.
முதல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி
நான் விஷ் பண்ணவே இல்லை இப்படி வித்தியாசமான திறமை, அதுவும் இலங்கை யாழ்ப்பாணத்தில இருந்து ஒரு சின்ன இளைஞனை வித்தியாசமா ட்ரை பண்ணி உலக சாதனை எல்லாம் படைச்சிருக்கிறார். முயற்சியுடையவர்களுக்கு என்றைக்குமே தோல்வி இல்லைன்றது உண்மையா உங்களை பார்த்து எனக்கு விளங்குது. நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன், ஆனா உங்களை பார்த்ததுல இன்னும் எனக்கு விளங்குது. என்ன சின்ன சின்ன பொருட்களை வச்சுக்கொண்டு இவ்வளவு மியூசிக் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறார். வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க நிறைய சாதனை படைக்கணும் இந்தியாவுக்கு போய்.
நன்றி நன்றி நன்றி.
இலங்கையை சேர்ந்த ஒரு இளைஞன் சொல்லி எல்லாருக்குமே தெரியணும். என்ன இந்தியாவென்ற ஒரு பார்வையெல்லாம் உங்களை பார்க்கணும். சில பேர் பெரும்பாலும் எங்கட ஊர்ல கூட உங்களை யாருண்டே தெரியாது.
ம் ம்.
எனக்கு கூட இந்த வீடியோவை பார்க்கறதும் தெரியல. அப்புறம் நான் உங்களுடைய டிக்டாக்ல உங்களோட தொடர்பு கேட்டதான் தெரிஞ்சது.
இப்போ யூடியூப் இது இன்டர்வியூ கொடுத்த அப்புறம் நிறைய பேர் தெரிய வரும். ஏன்னா ஸ்ரீலங்கா படிக்கணும், யாழ்ப்பாணம் படிக்கணும் தெரிய வருது.
தெரியுது படி.
அவ்வளோ.
ஆனா பரவாயில்ல, நான் உங்களோட இப்ப இன்டர்வியூ இருக்கணும் மட்டும் கேட்டோடனே நீங்க டக்குன்னு ஓமன்னு சொல்லிட்டீங்க. சில பேரண்டா சம்மதிக்க மாட்டாங்க, தெரியும் தானே. 2-3 இன்டர்வியூ கொடுத்தோடனே தாங்க வரீங்கன்னு காட்டுவாங்க.
பெரிய ஆக்குறாங்க காட்டுறேன்.
ஆனா நீங்க கேட்ட உடனே
அப்படி இருக்கிறவங்க எல்லாம் வந்து போக மாட்டாங்க.
கேட்ட உண்மைதான்.
டவுன் தானே இல்ல?
கேட்ட உடனே நீங்க ஓமன் சொல்லிட்டீங்க, அதுக்கு நன்றி. உங்களோட இசை பயணம் இன்னும் மேலும் மேலும் தொடர வேணும். நன்றி.
நன்றி.